ஐயா, சட்டசபையில தீர்மானம் போட்டதால, சட்டசபையிலே தீர்மானம் போட்டதால் இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது ஒரு ஒருத்தருக்கும் தெரியும். வார வாரம் சட்டசபையிலே தீர்மானம் போடுவது மட்டும்தான் அவங்க வேலை. உங்களுக்காக, இங்க இருக்கக்கூடிய மன்னன் மைந்தர்களுக்காக, உங்களுடைய குரலுக்காக, உங்களுடைய அழுகைக்காக, உங்களுடைய பேச்சுக்காக மோடி ஐயா உங்களோடு இருந்து ரத்து பண்ணியிருக்கார். வேற யாருக்காக இல்லைங்க.
இந்த டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கு பல்வேறு அரசியல் கட்சி இயக்கங்கள் முயற்சி செய்த போதிலும் அதை சாதித்து காட்டியவர் திரு அண்ணாமலை அவர்கள் மட்டுமே.
பொன்மேனி பாலமுருகன் அம்பலம் மூலமாக எங்களை மதுரை ஹோட்டலில் அழைத்து சென்று திரு அண்ணாமலை அவர்களை சந்திக்க வைத்தார். அதே போல அவர் சொன்னது போலயே, நமது ஊரில் சொன்னது போல ஒரு 12 பேர் கொண்ட குழுவை அழைத்துக் கொண்டு நான் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களை சந்திக்க வைக்கிறேன், நீங்கள் தயாராகுங்கள், உங்கள் முன்னிலையிலே இந்த திட்டம் ரத்து செய்யப்படும் என்று கூறினார். அதேபோல் அந்த கோரிக்கையை ஏற்றதுடன் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களிடம் கலந்து ஆலோசித்து மறுநாள் நல்ல முடிவு சொல்கிறேன் என்று சொன்னார். சொன்னபடி 23/1/2005 அன்று அம்பலக்காரர்களான எங்களது கோரிக்கையினை ஏற்று டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ததாக மத்திய அரசு அறிவிப்பினை வெளியிட்டது. இந்த அறிவிப்பின் மூலம் எங்களது மண்ணும் மக்களும் பாதுகாக்கப்பட்டது. இதன் மூலம் நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் கடலில் திளைத்து வருகிறோம். இத்தகைய சாதனையை நிகழ்த்திய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கும் எங்களது நெஞ்சான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் நம் இந்த திட்டத்தை ரத்து செய்ய முழுமையாக நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த திட்டத்தை அறவே ரத்து செய்வேன் என்று சொன்ன நமது மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கும் நமது மாநிலத்தின் தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை ex-IPS அவர்களுக்கும் அவர்களையும் எங்கள் நாட்டிற்கு அழைத்து பாராட்ட வேண்டும் என்று எங்களது மக்களின் விருப்பத்துக்கு இணங்கி இந்த பாராட்டு விழா இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எங்கள் மண்ணையும் பாதுகாத்துக் கொடுத்த உங்களுக்கெல்லாம் நாங்கள் என்றென்றும் கடமைப்பட்டு உள்ளோம். இத்தகைய சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த பத்திரிகை ஆசிரியர் திரு குருமூர்த்தி அவர்களுக்கும், வேந்தன் மீடியா இயக்குனர் திரு தங்கராஸ் அவர்களுக்கும் எங்கள் பகுதி வாழ் மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கனம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிராமத்தின் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நமது டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை முழுமையாக ரத்து செய்த நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு நமது கள்ளழகரை பரிசாக வழங்குகின்றோம். நமது தன்னரசு மத்த மேல்நாடு தலைமை கிராமம் வல்லாளப்பட்டி சார்பாக திரு அமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சரி, அடுத்தபடியாக நமது டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை முழுமையாக ரத்து செய்த நமது மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களை.